முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அடகு வைத்த பொருள்களை நாம் மீட்டெடுத்த பிறகு என்னென்ன வழிமுறைகளை நாம் முதலில் கையாள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, அடகு வைத்த பொருள்களை மீட்டெடுத்த பிறகு முதலில் அந்த பொருள்களை கல்லுப்பின் மீது வைத்து பிரபஞ்சத்தினிடம் இந்த அடகு வைத்த பொருளை மீட்டு எடுப்பதற்குண்டான சூழ்நிலையை எனக்கு அமைத்து தந்ததற்கு நன்றி கூறி, மீண்டும் அடகு வைப்பதற்குண்டான சூழ்நிலை எனக்கு அமையாமல் இருப்பதற்கு அருள் புரிய வேண்டும் என்று மனதார ஒரு சங்கல்பத்தை பிரபஞ்சத்தினிடம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, அடகு வைத்த பொருளானது தண்ணீரில் இட்டு சுத்தி செய்து கொள்ள முடியும் என்றால் மஞ்சள் தண்ணீரில் இட்டு சுத்தி செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, சுத்தி செய்வதற்கு பிரயோகிக்கப்பட்ட கல்லுப்பையும் மஞ்சள் தண்ணீரையும் ஏதேனும் ஓடக்கூடிய நீர்நிலைகளில் இட்டு வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, அவ்வாறு அடகு வைத்த பொருள்களை சுத்தி செய்த பிறகு முதலில் அந்த பொருள்களை அவரவர் குலதெய்வத்தினுடைய பாதத்தில் வைத்து பூசை செய்து அதன் பிறகுத்தான் நாம் அதை எடுத்து பிரயோகிக்கவோ பயன்படுத்தவோ வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, இது போன்ற பயனுள்ள தகவல்களை மற்ற அடியார்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் நேஸ்வரம், சகலமும் நேஸ்வரம். நம சிவாய.